நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் ஜெர்சியில் இரண்டு கன்று மாடுகளோட விற்பனை பதிவை தான் பார்க்க போகிறோம். ரெண்டு மாடுகளுமே நல்ல தரமான மாடு, இளங்கன்று மாடு தான், ரெண்டாம் ஈத்து மாடு தான் சொல்லியிருக்காங்க. கறவை கேரண்டி சொல்லி கொடுக்கலாம். ரெண்டு மாடுமே கன்று மாடுங்கிறதுனால நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி ஓட்டிக்கலாம். இந்த ரெண்டுமே எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, ரெண்டு மாட்டினுடைய கறவை திறன் எவ்வளோ, விலை நிலவரம் எல்லாமே தெளிவாக பார்க்கலாம் வாங்க. ரெண்டுமே ஜெர்சி டைப் மாடு தான், ரெண்டாம் ஈத்து மாடுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு மாடு வந்து 6 பல்லு, இன்னொன்று வந்து கடப்பல்லுங்க. ரெண்டு மாடுமே கண்ணு போட்டு 10 நாட்கள் பக்கம் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல மடி செட்டு, ரெண்டுமே நல்ல காம்போலம், மடி கூச்சம்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு மாடுகளுக்குமே சுழி தவறுலாம் எதுவும் இல்லை. நெத்தி சுழி, முதுகு சுழி கரெக்டான ஸ்தானத்தில் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், செக் பண்ணுங்கள். அதே மாதிரி நல்ல காம்போலம், கண்ணுகளுக்கும் சுழியெல்லாம் எதுவும் இல்லை. நெத்தி சுழி, முதுகு சுழி கரெக்டான ஸ்தானத்தில் இருக்குது சொல்லியிருக்காங்க. கண்ணு ஒவ்வொன்றும் நல்ல லட்டு மாதிரி இருக்குது, நல்ல சூப்பரான குவாலிட்டியில். ஒரு மாட்டோட கறவை திறன் 15 லிட்டர் கறவை சொல்லி கொடுக்கலாம் சொல்லியிருக்காங்க. இன்னொரு மாடு ஒரு 13 லிட்டர் கறவை சொல்லி கொடுக்கலாம் சொல்லியிருக்காங்க. ரெண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்து வையம்பட்டி என்ற பகுதியில் இருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒவ்வொரு மாட்டோட மடி செட்டு பாருங்க, நல்லா அருமையான மடி செட்டு. 10 நாட்கள் ஆகுதுங்க. கறவை நீங்கள் கறவை கறந்து பார்த்து எடுத்துகிட்டு போய்க்கலாம் சொல்லியிருக்காங்க. நல்ல கறவை திறன் வாய்ந்த மாடுகளாக விற்பனைக்கு வந்திருக்குது. சுழி தவறுல எல்லா கிளைமேட்டு, வெயிலோ மழை எல்லா கிளைமேட்டும் அடாப்ட் பண்ணிக்கும். நல்ல எலும்பு கணத்தில் நல்ல கறவை திறன் வாய்ந்த மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. சூப்பர் குவாலிட்டியில் தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக அவரோட காண்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னா நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு சரியாக படலைன்னா கூட தாராளமாக அவரோட காண்டாக்ட் நம்பரை காண்டாக்ட்னா இண்டிவிஜுவலாக மாட்டை வாட்ஸ்அப் பண்ணி புதிய தகவல் நாங்களே தர்றோம் அப்படின்னாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். மாடு வந்து ரெண்டாம் மித்து, கண்ணு போட்டு 10 நாட்கள் பக்கம் ஆகுது. கறவை கேரண்டி சொல்லி தர்றாங்க. கண்ணு வந்து என்ன கண்ணுன்னா காலக்கண்ணு ஈன்ற மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ரொம்பவுமே கம்மி பட்ஜெட்டில் தான் விற்பனைக்கு வந்திருக்குது. தேவைப்படும் நபர்கள் கான்டாக்ட் பண்ணுங்க.